கால் ரெண்டு நல்லா இருக்கும் போது எல்லா தலத்துக்கும் போய் பாத்திரணும். கைலாயமலை ஏறிடணும், கேதாரம் போயிடணும், ஜோதிலிங்கம் பாத்திரணும், காசி போயிடணும். 274 தலத்தையும் அது இல்லாத கோயிலுக்கும் போய் இந்த ரெண்டு காலையும் விரிச்சு ஒரு வளத்தை வந்து அப்பான்னு கும்பிட்டுறணும். அதுதான் தவம். பணம் செலவாகும் அவன் கொடுப்பான். அப்பா நான் யாத்திரை போகணும்னா யாராவது ஒருத்தர் கூட்டு போவார். திருப்பதி பயப்படவே வேண்டியதில்லை, துணையா நிற்பான். நீங்க மனசு மட்டும் வைக்கணும், நான் பெருமானத்தை தரிசிக்கணும். கால் ரெண்டு நல்லா இருக்கும் போது எல்லா தலத்துக்கும் போய் பாத்திரணும். கைலாயமலை ஏறிடணும், கேதாரம் போயிடணும், ஜோதிலிங்கம் பாத்திரணும், காசி போயிடணும். 274 தலத்தையும் அது இல்லாத கோயிலுக்கும் போய் இந்த ரெண்டு காலையும் விரிச்சு ஒரு வளத்தை வந்து அப்பான்னு கும்பிட்டுறணும். அதுதான் தவம். பணம் செலவாகும் அவன் கொடுப்பான். அப்பா நான் யாத்திரை போகணும்னா யாராவது ஒருத்தர் கூட்டு போவார். திருப்பதி பயப்படவே வேண்டியதில்லை, துணையா நிற்பான். நீங்க மனசு மட்டும் வைக்கணும், நான் பெருமானத்தை தரிசிக்கணும்.